Pandian store சீரியலில் இன்னியான எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தங்கமயிலோடைய அம்மா இருந்துட்டு, சரி தங்கமயில் இப்போவே டைம் ஆயிடுச்சு, நாங்கள் வீட்டுக்கு போகிறோமா, தங்கச்சி வேற தனியாக வீட்டில் இருப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதே கேட்டு தங்கமயில் இருந்துட்டு, அம்மா ப்ளீஸ்மா இருந்துட்டு காலையில் போங்களே ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ சரவணன் வராங்க. இப்போ தங்கமயிலோடைய அம்மா சரவணன் கிட்ட போயிட்டு, சரி மாப்பிள்ள நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. இப்போ சரவணன் தங்கமயில் கிட்ட வந்து, என்ன தங்கமயில் உன்னுடைய அப்பாவும் அம்மாவும் திடீர்னு வீட்டுக்கு வந்திருக்காங்க, என்ன ஆதார் கார்டை தானே கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதே கேட்டு தங்கமயில் இருந்துட்டு, எங்க என்னங்க பேசிட்டு இருக்கீங்க, வந்ததுமே குளிக்காம வந்து ஆதார் கார்டை கொடுக்க வந்தாங்க அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கீங்க, முதல்ல போயிட்டு குளிச்சுட்டு வாங்க போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ செந்தில் கிட்ட தங்கமயிலுடைய ஆதார் கார்டு இருக்கு. இப்போ தங்கமயில் இருந்துட்டு செந்திலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ செந்தில் வந்ததுமே தண்ணி எல்லாம் மொண்டு கொடுத்துட்டு காப்பி எல்லாமே வச்சு கொடுக்குறாங்க செந்திலுக்கு தங்கமயில். இதை பார்த்து மீனா இருந்துட்டு, அக்கா இது மாதிரி எல்லாம் இவங்களுக்கு நீங்க வேலை செய்யாதீங்கக்கா, அப்புறமா நம்மளவே அவங்க வேலைக்காரியா மாத்திருவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயில் இருந்துட்டு, என்ன மீனா நம்மளுடைய புருஷனுக்கு நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தானே நம்ம வேலை செய்கிறோம், அதுக்கு போயிட்டு இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ செந்தில் இருந்துட்டு அவங்க பரிசை கீழே வச்சிடுறாங்க. இதை பார்த்து தங்கமயில் இருந்துட்டு, ஐயோ இந்த பரிசை நம்ம எப்படியாச்சும் எடுத்துடணுமேனிட்டு இப்போ அங்கேயும் இங்கேயும் சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ எல்லாருமே வீட்டில் இருக்கிறவங்க ஆளுங்க எல்லாம் ஹாலில் வந்ததுமே தங்கமயில் ரொம்பவே பயந்துக்கிட்டு அந்த பரிசை எடுக்காம விட்டுடுறாங்க. இப்போ பாண்டியன் கோமதி கிட்ட வந்து, கோமதி என்னுடைய அக்கௌண்ட்ல இருந்த பணம் பத்தாயிரம் ரூபாய் காணாம போயிருக்கு, இந்த பணத்தை கண்டிப்பா உன்னுடைய பையன் கதிர் தான் எடுத்திருப்பான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதே கேட்டு ராஜு ரொம்பவே கோவப்பட்டு, மாமா என்ன மாமா பேசிட்டு இருக்கீங்க, அவங்களே காலேஜுக்கு போயிட்டு நைட்டும் பகலும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க, அவங்க போயிட்டு உங்க பணத்தை எதுக்காக எடுக்கிறாங்க மாமா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இதே கேட்டு பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாரு கோமதி, இந்த பணத்தை யாரு தான் எடுத்தாங்கன்னுட்டு நான் நாளைக்கு காலையிலுக்குள்ள கண்டுபிடிச்சிடுறேன். ராஜு கதிர் கிட்ட வந்து, எங்க உன்னுடைய அப்பா அந்த பணத்தை நீங்க தான் எடுத்திருப்பீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீங்க என்ன பேசாம அமைதியாவே இருக்கீங்க, எனக்கு என்னவோ உங்க மேலதான் சந்தேகமா இருக்கு, நீங்க தான் உன்னுடைய அப்பா பணத்தை எடுத்தீங்களா சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதே கேட்டு கதிர் இருந்துட்டு, இங்க பாரு ராஜு, தேவையில்லாம நீ பேசிக்கிட்டு இருக்காத, உன்னுடைய வேலையை மட்டும் நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதே கேட்டு ராஜு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. இப்போ தங்கமயில் இருந்துட்டு செந்திலோடைய பரிசை திரும்ப எடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ செந்தில் இருந்துட்டு அவங்க பரிசை வச்சுட்டு ஃபோன் பேச வெளியே போயிடுறாங்க. இப்போ தங்கமயில் செந்திலோடைய பரிசை எடுத்தது மீனா பாத்துடுறாங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. Thank you.